Hi friends, welcome to taste of recipes. இன்றைக்கி நம்ம சேனலில் வெள்ளரிக்காயில் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ வந்து வெள்ளரிக்காய் சீசனாக இருக்கிறதுனால ஒரு டைமாவது இதை செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். இப்போ வாங்க வெள்ளரிக்காய் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நாம் அதுக்கு தேவையான பொருட்கள் பார்த்துடலாம். இப்போ ஒரு பவுலில் அரை கிலோ வெள்ளரிக்காயை பொடியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் வந்து முத்தலாக இருக்கிற வெள்ளரிக்காயை தான் எடுத்து கட் பண்ணியிருக்கேன். 100 கிராம் நீளமாக கட் பண்ண வெங்காயம், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை ஸ்பூன் பெருஜீரகத்தூள் எடுத்திருக்கேன். கூடவே அரை மூடி துருவின தேங்காய் எடுத்துக்கோங்க. 100 கிராம் க்ளீன் பண்ணி வச்ச எறா, அதுக்கப்புறமா 2 கொத்து போல் கருவேப்பிலை. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்ச மசாலா சேர்த்துக்கோங்க. அது கூடவே நம்ம துருவி வச்ச அரை மூடி தேங்காய், நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தில் கொஞ்சமாக எடுத்து சேர்த்துக்கோங்க. கூடவே கால் டம்ளர் தண்ணி சேர்த்து பட்டு மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ ஒரு கடாயில் நல்லா ஹீட் ஆனதும் 3 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ நம்மளுக்கு ஆயில் நல்லா ஹீட் ஆனதும் 100 கிராம் வெங்காயம், 2 கொத்து போல் கருவேப்பிலையை சேர்த்து இதை நம்ம நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். வெங்காயத்தை நல்லா பொன்னிறமாக வதக்கி எடுத்துக்கோங்க. வெங்காயம்லாம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கி வந்ததும் 100 கிராம் எறாவை சேர்த்து இதையும் நாம் நல்லா வதக்கி எடுத்துக்க போகிறோம். எறாவில் உள்ள தண்ணிலாம் பிரிஞ்சு நல்லா வெந்து வரணும். அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு ரொம்பவே சூப்பராக எறாலாம் நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச 500 கிராம் வெள்ளரிக்காயை சேர்த்து இது நம்ம நல்லா கலந்து எடுத்துக்கலாம். கலந்ததுக்கப்புறமா நம்ம அரைச்சி பேஸ்ட் பண்ணி வச்ச மசாலாவை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அந்த மிக்சியில் உள்ள மசாலாவை வேஸ்ட் பண்ண தேவையில்ல. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இந்த வெள்ளரிக்காயிலேயே சேர்த்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். வெள்ளரிக்காய் வந்து தண்ணி காயின்றதுனால நமக்கு ரொம்பவே குறைவான தண்ணி சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்து இப்போ நாம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா மூடி போட்டு மீடியம் ஃப்ளேமில் நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ எனக்கு 10 நிமிஷம் கிட்ட ஆகிடுச்சு. இப்போ எனக்கு பாதி அளவு தான் வெள்ளரிக்காயெல்லாம் வெந்து வந்திருக்குது. இதை நம்ம நல்லா கலந்து விட்டு எடுத்துக்கலாம். நாம் வந்து அதிகமாக தண்ணி சேர்க்கறதுனால நம்மளுக்கு வெள்ளரிக்காய் வந்து ரொம்பவே குழஞ்சி வந்துடும். அதனால் குறைவாக தண்ணி சேர்த்துக்கோங்க. கலந்துட்டு நம்மளுக்கு வெள்ளரிக்காயெல்லாம் இன்னும் நல்லா வெந்து வரணும். அதனால் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஓப்பன் பண்ணி நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். இப்போ எனக்கு 5 நிமிஷம் ஆயிடுச்சு. எனக்கு வெள்ளரிக்காயெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்குது. இப்போ நாம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்மளுக்கு ரொம்பவே சூப்பரான வெள்ளரிக்காய் கூட்டு ரெடி ஆயிடுச்சு. இந்த வெள்ளரிக்காய் கூட்டை வந்து நாம் சைடிஷாகவும் சாப்பிட்லாம், ஒயிட் ரைஸ் கூட சேர்த்து கூட சாப்பிட்லாம், சப்பாத்தி தோசை கூடவும் சேர்த்து சாப்பிட்லாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இது வந்து ரொம்பவே மைல்டான காரமாக இருக்கிறதுனால குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். இந்த வெள்ளரிக்காய் கூட்டு ரெசிப்பியை நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடவோ ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ எல்லாம் உங்கள் நோட்டிஃபிகேஷனில் உடனுக்குடனே வரும். Thank you.